உண்மையிலேயே உங்களுக்கு மானம் ரோசம் எல்லாம் இருந்திருந்தால் நேரம் கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு ஓடி இருக்கணும். சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர் தமிழக கவர்னர் என்று சட்டவிரோதமாக அறிவித்த சுப்ரீம் கோர்ட். அப்போ அந்த கவர்னர் கூட்டக்கூடிய கூட்டம் எந்த வகையிலும் துணைவேந்தர்களுக்கு பலனளிப்ப, உயர்கல்விக்கு, தமிழகத்தில் இருக்கிற உயர்கல்விக்கு பலனளிப்பதாக இருக்காது. தமிழகத்தினுடைய அரசு பல்கலைக்கழகங்களுக்கு இதுவரை கவர்னராக சான்சலராக இருந்த இந்த RN Ravi அவர்கள் இதுவரை ஆராய்ச்சிக்கும் உயர்கல்வித்துறைக்கும் எந்த நிதியையும் இவர் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாரா கடந்த 3 ஆண்டுகளாக? வேந்தராக இருக்கக்கூடிய கவர்னரை நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம், அதாவது நீக்குகிறோம் என்று இன்னும் சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தை அடுத்த 3 மாதத்திற்குள் அமலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவையை இன்றைய கவர்னர் RN Ravi மீண்டும் தமிழக அரசிற்கு உருவாக்கி இருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். தவறான ஒரு அரசியல் சாசன நடைமுறையை கடைபிடித்த RN Ravi மேல பிரசிடென்ட் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். நடவடிக்கை எடுக்காத பிரசிடென்ட் தவறு செய்தால் குடியரசுத் தலைவர் யார் இருந்தாலும் யாரான இருந்தாங்க, தவறு செய்தால் அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக நடந்தால் சுப்ரீம் கோர்ட் தலையிடும் என்பதற்கு 142 விதியின் கீழே, 142 ஆர்டிக்கல் கீழே இப்பொழுது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் ஒரு முக்கியமான தீர்ப்பு. திமுக எதிராக செயல்படல, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எதிராக தான் பிஜேபி செயல்படுது, ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எதிராக தான் கவர்னர் செயல்படுறார், ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எதிராக தான் பிஜேபியினுடைய வட இந்திய கட்சியான பிஜேபியினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அதை எதிர்க்க வலு இல்லாமல் அதிமுக இன்றைக்கு பிஜேபியிடம் தன் கட்சியை அடமானம் வைத்து விட்டது கூட்டணி ஆட்சி என்ற முறையில்.
துணைவேந்தர்கள் மாநாட்டை ஆளுநர் நடத்துகிறாரு, துணை குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ள இருக்கிறாரு. இந்த விஷயத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கிளாரிட்டி கொடுங்க சார்.
அதாவதுங்க, துணைவேந்தர்கள் மாநாட்டை சுப்ரீம் கோர்ட்டால், உச்சநீதிமன்றத்தால் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டவர் தமிழக கவர்னர் என்று சட்டவிரோதமாக அறிவித்த சுப்ரீம் கோர்ட் அந்த சட்டவிரோத செயல்களை செய்த ஒரு அஃபண்டர் வந்து கவர்னராக இருக்கிறார். அப்போ அந்த கவர்னர் கூட்டக்கூடிய கூட்டம் எந்த வகையிலும் துணைவேந்தர்களுக்கு பலனளிப்ப, உயர்கல்விக்கு, தமிழகத்தில் இருக்கிற உயர்கல்விக்கு பலனளிப்பதாக இருக்காது. ஏனென்று சொன்னால், நாங்கள் கல்வியை, உயர்கல்வியை மேம்படுத்துவதற்கு, ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கு கடந்த 3 ஆண்டுகளிலே இந்த கவர்னர் பல்கலைக்கழகங்களுக்கு எவ்வளவு நிதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் உயர்கல்வியை ஆராய்ச்சியை மேம்படுத்துவதற்கு? சொல்லுங்க பார்ப்போம். கிட்டத்தட்ட 6 பல்கலைக்கழகங்களுக்கு 300 கோடி ரூபாய் நிதியை UGC தர வேண்டும் என்று முடிவெடுத்து இதுவரை அந்த நிதி வந்து சேரவில்லை தமிழகத்தினுடைய உயர்கல்வி பல்கலைக்கழகங்களுக்கு. ஒரு தனியார் பல்கலைக்கழகம், தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துக்கு மட்டும் ஏற்கனவே செஞ்ச ப்ராஜெக்டும் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ப்ராஜெக்ட்டும் சேர்ந்து கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே யூஜிசியினுடைய நிதி சென்றிருக்கிறது. ஆனால் தமிழகத்தினுடைய நிதி உதவி பெற்ற தமிழக பல்கலைக்கழகங்கள், தமிழகத்தினுடைய அரசு பல்கலைக்கழகங்களுக்கு இதுவரை கவர்னராக சான்சலராக இருந்த இந்த RN Ravi அவர்கள் இதுவரை ஆராய்ச்சிக்கும் உயர்கல்வித்துறைக்கும் எந்த நிதியையும் இவர் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறாரா? கடந்த 3 ஆண்டுகளாக இவர் வந்து உயர்கல்வியை மீட்டெடுப்பதற்கும் உயர்கல்வியை மாடிஃபை பண்ணுவதற்கும் உயர்கல்விக்கு ஆலோசனை சொல்வதற்கும் துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டுகிறார் என்று சொன்னால் இதை நம்புவதற்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஸ்டாஃப் கூட நம்ப மாட்டான், ஒரு மாணவர் கூட நம்ப மாட்டான். புரிஞ்சுக்கங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வேந்தராக ஆளுநர் RN ரவியை தொடர்வார் அப்படின்னா ஆளுநர் மாளிகை விளக்கம் கொடுத்திருக்கு. அப்ப உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு இந்த இடத்துல என்ன ஆகுதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அது வந்து தமிழகத்தினுடைய முதல்வரது பெருந்தன்மை. அந்த பெருந்தன்மையினுடைய விளைவை இன்றைக்கு முதல்வர் அனுபவிக்கிறார். தமிழக முதல்வருடைய பெருந்தன்மை. நான் வந்து பல்வேறு பல்கலைக்கழக சட்ட மசோதாக்கள் நிறைவேற்றும் பொழுது துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய பவரை மட்டும் கவர்மெண்ட் எடுத்துக்கொண்டு வேந்தர் என்ற பதவியை வேந்தர் என்ற பெயர் வருகிற இடத்தில் கவர்மெண்ட் என்று போட்டது. அதை வந்து கம்ப்ளீட்டாக வேந்தர் வந்து வேந்தராக கவர்னர் இருக்க மாட்டார். வேந்தராக இருக்கக்கூடிய கவர்னரை நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம், அதாவது நீக்குகிறோம் என்று இன்னும் இன்னும் சட்டத்தை இயற்றி அந்த சட்டத்தை அடுத்த 3 மாதத்திற்குள் அமலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவையை இன்றைய கவர்னர் RN Ravi மீண்டும் தமிழக அரசிற்கு உருவாக்கி இருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே அந்த பெருந்தன்மை இப்படிப்பட்ட கவர்னரிடம் பெருந்தன்மை காட்டக்கூடாது முதல்வர் அவர்கள். உண்மையிலேயே முதல்வர் இன்னமும் தீவிரமாக கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஆனா ஆளுநர் கூட்டக்கூடிய அந்த மாநாட்டுல துணை குடியரசுத் தலைவர் கலந்துக்கிறாரு அப்படின்னா இது வந்து பெரிய அளவுல தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடியா மாறும். உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பையும் மீறி இப்படியான மாநாடுகள் நடக்குது அப்படிங்கிறப்ப பொதுமக்கள் ஒரு விதமான குழப்பத்துக்கு ஆளாயிட மாட்டாங்களா?
இது வந்து இந்த மாநாட்டுக்கு எந்த சிக்னிஃபிகன்ஸும் கிடையாது. இந்த மாநாட்டினால எந்த விதமான இதுவும் கிடையாது. இதில் தமிழகத்தினுடைய அரசு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். கலந்து கொண்டால் தமிழக அரசு சட்டப்படி அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து அவர்களை டிஸ்மிஸ் பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை விமர்சித்த தங்கர் மேலே வைஸ் பிரசிடென்ட் மேலே உச்சநீதிமன்றம் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ப்ரொசீடிங்ஸை இனிஷியேட் பண்ணி அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய 142 ஆர்டிகல் 142வை பயன்படுத்தி இந்த இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை, இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுக்க வேண்டிய நிலையை ஏற்படுத்தியது RN Ravi. அந்த RN ரவியை அந்த நிலைக்கு தள்ளியது மோடியும் அமித்ஷாவும். இவர்களுக்கு சப்பை கட்டு கட்டுவது இந்த வைஸ் பிரசிடென்ட் தங்கர். எனவே இந்த 142 கீழே கொடுக்கப்படக்கூடிய தீர்ப்பு ஒட்டுமொத்த complete justice will bind on the government. Government in the sense president, vice president, council of ministers including prime minister and attorney general, the entire government, not only state and central government but also the state government. It is binding on all the government. Okay, அப்போ இதை வந்து இவர்கள் செய்ய தவறியதனால், அரசியல் சாசன சட்டத்தின்படி இவர்கள் நடக்க தவறியதன் காரணமாக இதை வந்து பைண்டிங் கொடுத்து, இது மட்டும் இல்லாமல் இந்த இனிமேல் வரக்கூடிய மசோதாக்களுக்கு டைம் லைனையும் கொடுத்துருக்கு சுப்ரீம் கோர்ட். எனவே இந்த டைம் லைன் இன்க்ளூடிங் பிரசிடென்ட்டுக்கும் இது பொருந்தும். எனவே வந்து இந்த தவறான ஒரு அரசியல் சாசன நடைமுறையை கடைபிடித்த RN Ravi மேலே பிரசிடென்ட் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும். நடவடிக்கை எடுக்காத பிரசிடென்ட் அந்த இரண்டாம் முறை நிறைவேற்றப்பட்ட மசோதாவிற்கு அசென்ட் கொடுக்கணும். இதுதான் அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய வரைமுறை. அந்த வரைமுறையை மீறிய ஆளுநரை பிரசிடென்ட் வந்து நீக்கி இருக்கணும், இல்லை பிரசிடென்ட் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லை பிரசிடென்ட் வந்து அந்த பில்லை திருப்பி அனுப்பி நீ வந்து சட்டசபைக்கு திருப்பி அனுப்புன்னு சொல்லியிருக்கணும். இதையும் செய்ய தவறிய பிரசிடென்ட்டும் குற்றவாளியே. அந்த பிரசிடென்ட் மேலே வந்து அவர்கள் மேலேயும் கண்டெம்ட் ஆஃப் ப்ரொசீடிங்ஸ் எடுக்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு பவர் இருக்கிறது. இவர்களை விட்டு வைத்திருக்கிறது சுப்ரீம் கோர்ட் என்பதுதான் அவர்களுக்கான ஒரு பெரிய ரிலீஃப். இதை வந்து மாநிலங்கள் அவையில் மத்திய லோக்சபா, ராஷ்டிரபதி, லோக்சபா, ராஜ்யசபாவில் தமிழகத்தினுடைய எம்பிக்கள் இந்த குரலை எழுப்பி இவர்கள் மேலே இம்பீச்மெண்ட் கொண்டாடணும். இம்பீச்மெண்ட் ப்ரொசீடிங்ஸ் கொண்டாந்து இவர்களை எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கணும். தோத்தா தோத்துட்டு போகுது, பட் ஆனால் எக்ஸ்போஸ் பண்ணி காமிக்கணும். இவர்கள் மேலே கண்டெம்ட் ஆஃப் ப்ரொசீடிங்ஸ் கொண்டு வருவதற்கு தமிழகத்தினுடைய திமுக எம்பிக்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடரணும். இதெல்லாம் செஞ்சால் தான் இவர்களுக்கெல்லாம் உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை இப்படிப்பட்ட அரசியல் சாசன சட்டத்தை மீறி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ற நிலை வந்து இனிமேல் ஏற்படும்.
ஆனா குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு கிடையாதுன்னு துணை குடியரசுத் தலைவர் சொல்றாரு.
தவறு செய்தால் குடியரசுத் தலைவர் யார் இருந்தாலும் யாரான இருந்தாங்க, தவறு செய்தால் அரசியல் சாசன சட்டத்திற்கு விரோதமாக நடந்தால் சுப்ரீம் கோர்ட் தலையிடும் என்பதற்கு 142 விதியின் கீழே, 142 ஆர்டிக்கல் கீழே இப்பொழுது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் ஒரு முக்கியமான தீர்ப்பு. கேசவ பாரதி கொடுத்த தீர்ப்புக்கு பிறகு ஆர்டிகல் 356 தவறாக பயன்படுத்த முடியலை. அப்போ அதுபோல் இன்றைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்து ஒரு மிக மிக முக்கியமான தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கிறது. எனவே அந்த தீர்ப்பு வந்து it is binding on the government. That means பிரசிடென்ட்டுக்கும் binding, vice பிரசிடென்ட்டுக்கும் binding and council of மினிஸ்டருக்கும் binding. எனவே இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இவர்கள் வந்து இன்றைக்கு புலம்புவதில் வைஸ் பிரசிடென்ட் தங்கரை வைத்து சுப்ரீம் கோர்ட்டை வந்து அவதூறு பரப்புவதில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தகுந்த தண்டனையை சுப்ரீம் கோர்ட் கொடுக்க வேண்டும்.
ஆனா உச்சநீதிமன்றத்துக்கு அந்த அப்படிப்பட்ட ஒரு பவர் கிடையாது. ஒட்டுமொத்த பவரும் ஒட்டுமொத்த அதிகாரமும் இருப்பது எங்களுடைய நாடாளுமன்றத்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரி.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நாடாளுமன்றம் தவறு செய்யும்போது நீதிமன்றம் தலையிடும். நீதிமன்றத்துக்கு வந்து அரசியல் சாசன சட்டம் தான் கைடு புக்கு. அந்த அரசியல் சாசன சட்டப்படி வந்து சட்டம் இயற்றவில்லை என்று சொன்னால் நீதிமன்றம் கண்டிப்பாக தலையிடும். அந்த அரசியல் சாசன சட்டப்படி ஆட்சி நடத்தவில்லை என்று சொன்னால் அதை நடத்தக்கூடிய government, including president, prime minister, state chief minister யாராக இருந்தாலும் சரி, அதை கேள்வி கேட்கக்கூடிய முழு உரிமையை அரசியல் சாசன சட்டம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொடுத்திருக்கிறது. எனவே இவர்கள் சொல்கிற மாதிரி யாருக்கும் உச்சபட்ச அதிகாரம் என்பது கிடையாது. இது மக்களாட்சி, இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் செக்ஸ் அண்ட் பேலன்சஸோடு இருப்பது தான் ஜனநாயக நாடு. இது மன்னராட்சி கிடையாது, சர்வாதிகார ஆட்சி கிடையாது. எனவே cooperative federalism should exist, not coercive centralism practised by Modi government cannot exist. And this is extraordinary தீர்ப்பு. எனவே இந்த தீர்ப்பு தான் இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இவர்களது அதிகார வரம்பு மீறலுக்கு ஒரு மிகப்பெரிய சாட்டையடியாக சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்கிறது.
ஆளுநர் கூட்டம் துணைவேந்தர் மாநாடு என்ன செய்ய போகிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்?
அவர் மு.க. ஸ்டாலின் வந்து அதை பற்றி ஒன்றுமே சொல்லலை. ஆளுநர்கள், துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியமும் இல்லை. கலந்து கொண்டால் அவர்கள் மேல் நடவடிக்கை கூடிய அதிகாரம் மாநில முதலமைச்சருக்கு உண்டு. அப்படி கலந்து கொள்ளக்கூடிய துணைவேந்தர்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவர்களை நீக்கினால் RN Ravi create பண்ணியிருந்த ஒரு உயர்கல்வியை சீரழித்த அந்த நிலைமை மாறும். அதற்கான வாய்ப்பை RN Ravi முதல்வருக்கு கொடுத்திருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஒரு பக்கத்துல கவர்னர் மாநாட்டை கூட்டுறாரு, இன்னொரு பக்கத்துல மாநாட்டுக்கு துணை குடியரசுத் தலைவர் வராரு, இன்னொரு பக்கத்துல திமுகவை அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆக்கும் அப்படின்னு தமிழ்நாடு பிஜேபி லீடர் நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. எல்லாமே ஒன்றுபட்டு தமிழக அரசுக்கு எதிராக செயல்படுற மாதிரியே இருக்கு.
அது வந்து என்டையர் பிஜேபியே தமிழ்நாட்டுக்கு எதிராக தானே செயல்படுது. தமிழ்நாடு திமுக எதிராக செயல்படுறாரு. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எதிராக தான் பிஜேபி செயல்படுது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எதிராக தான் கவர்னர் செயல்படுறார். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கு எதிராக தான் பிஜேபியினுடைய வட இந்திய கட்சியான பிஜேபியினுடைய செயல்பாடுகள் இருக்கிறது. எனவே வந்து அதை எதிர்க்க வலு இல்லாமல் அதிமுக இன்றைக்கு பிஜேபியிடம் தன் கட்சியை அடமானம் வைத்து விட்டது கூட்டணி ஆட்சி என்ற முறையில். எனவே வந்து இன்றைக்கு எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சியாக இருப்பது திமுக மட்டும்தான். எனவே இந்த அராஜகத்தை, இந்த அதிகார வரம்பு மீறலை, இந்த அத்துமீறலை, தமிழகத்தின் மீது தாக்கப்படக்கூடிய தாக்குதலை, அரசியல் தாக்குதலை வட இந்திய கட்சியான பிஜேபி செய்யக்கூடிய இந்த அதிகார வரம்பு மீறலை கண்டிப்பாக தமிழ்நாட்டினுடைய மானத்தை காப்பதற்கு, தமிழ்நாட்டினுடைய தமிழர்களது இந்த சுயாட்சியை வென்றெடுப்பதற்கு திமுக அரசுக்கு பக்கபலமாக நிற்க வேண்டிய சூழலை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
உச்சநீதிமன்றத்தை தீர்ப்பையும் மீறி ஆளுநர் இந்த மாநாட்டை நடத்துவதால் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பாதகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
இந்த மாநாடுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த மாநாடுனால ஒரு it is totally insignificant. இது வந்து எதற்குமே லாயக்கில்லாத ஒரு மாநாடு.
அப்புறம் ஏன் அந்த மாநாடை நடத்தணும் ஆளுநர்?
மாநாடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறார் அவர்.
தனக்கு அதிகாரம் இருக்கு, தனக்கு பவர் இருக்குங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த துணைவேந்தர்கள் மாநாடா?
எங்கே ஒரு துணைவேந்தரை நீக்க சொல்லுங்க பார்ப்போம், அதிகாரம் இருக்குன்னா. எங்கே ஒரு ஒரு பல்கலைக்கழக அஃபீஷியல் மேலே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் ஆளுநரை பார்ப்போம். எங்கே ஒரு மெமோ கொடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம் ஆளுநரை. என்ன அதிகாரம் இருக்குது? என்ன எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுருச்சே சுப்ரீம் கோர்ட், அப்புறம் என்ன அதிகாரம் இருக்குது? உண்மையிலேயே உங்களுக்கு மானம் ரோசம் எல்லாம் இருந்திருந்தால் நேரம் கவர்னர் ரிசைன் பண்ணிட்டு ஓடி இருக்கணும். அதை விட்டுட்டு பதவியில் தொடரும் போதே தெரியலையா இவர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு தன்மானம் அற்றவர்கள் என்று தெரியலையா உங்களுக்கு?
நிறைய விஷயம் என் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. Thank you.